அவர் கே ராஜன் அவர்களை வரவேற்பதில் மகிழ்ச்சியடைகிறேன் அப்படின்னாரு பேரரசை வரவேற்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னாரு அவர் பாபு நம்ம கே கணேஷ் எல்லாரும் வரவேற்பில் மகிழ்ச்சி அடைகிறனாரு அஸ்மியை வரவேற்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறார் என்னடாது நமக்கு வெறும் மகிழ்ச்சி அஸ்விதாவுக்கு பெரும் மகிழ்ச்சி ஓகே லேசினாலும் இப்படித்தான் கவிங்கர் இப்படித்தான் கவிஞரில் பெண்கள் ரொம்ப பிடிக்கும் மர்ணிக்கிறதுல மகிழ்ச்சியில ரொம்ப பிடிச்சிருப்போம் இருக்கு அஸ்விதா அவர் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்லை எதுவும் கொஞ்சம் நிறையா போராட்டமா ஏன்னா எந்த படத்தில் நடித்தாலும் சரி அந்த பட ஆடி இஸ் எப்போ வந்து கலந்துப்பாங்க அதுல கலைஞருக்குள்ள அக்கறை கதாநாயக காணும் அது ரொம்ப அழகா இருந்தாங்க நேரில் பார்க்கணும்னு நினைச்சேன் கண்ணு காட்ட மாட்டிக்க கதாநாயகி ரொம்ப நாளைக்குன்னு ஒரு நல்ல தலையா சிரிச்சா ஒரு அழகா இருந்தாங்க நல்ல கதாநாயகி கிடச்சிருந்தாங்க இவங்களாம் ஆடு வரணும் எங்களுக்கு நேராக பார்ப்பீங்க இல்லை இந்த வாய்ப்பு எழுதுன்னு நினைக்கிறேன் ஆமாம் அதெல்லாம் நம்ம கே ராஜேஷ் சார் டிபார்ட்மெண்ட் அது அதே வரமாட்டாங்களா ஏன்னா அதில் சம்பளம் வாங்கி நடிக்கிறவங்க கூட வர மாட்டாங்க கூட நாங்கள்லாம் வருவோம் கே ராஜேஷ் சார் அன்பு சார் நான் இப்படி இந்த எளிய தலைமுறைக்குன்னு வரிசையாக வந்திருக்காங்க சம்பளம் அவங்கலாம் வருவோம் சார் உங்க சம்பளம் வர மாட்டாங்க இதுக்கு ஒரு முடிவு கட்டுங்க ஜெயிக்கிறோம் எத்தனை நாங்கள் எழுச்சி இருக்கிறது ஹீரோ ராஜ்சந்திரன் ஆ கேஎஸ் உதயகுமார் நான் அப்போ நினச்சேன் நட போலீஸ் ஸ்டேஷன் போட்டிருக்காரு படம் பூரா இருக்காரு ஏன்னா படம் நிறைய போலீஸ் உள்ள வந்துட்டு இருக்கேன் இன்னொரு தயாரிப்புலர் வந்துருக்கு எங்கள் சார் அண்ணன் அப்படியே சோமனை சாஞ்சிட்டே கொஞ்சிட்டா பேசுறாரு விஜயகாந்த் அவர்களாவது நடந்து பேசுவாப்ல இவரு படுத்துட்டே பேசுறாரு விஜயகாந்த் பேசுறாரு நிறைய போலீஸ் இது பார்க்கும்போது நமக்கு அப்பயும் எனக்கு விஜயகாந்த் ஞாபகம் வந்துச்சு எனக்கு கண்டிப்பா அப்புறம் போலீஸ் போட்டு நடிக்கும்போது அவருக்கு இப்படி வராமல் இருக்கும் தான் லேட்டான கூட அவரு அந்த அஞ்சலி சேர்த்து சொன்னாரு வந்துடும் அதெல்லாம் ஆமாம் சிவாஜி கண்ணேஷ் சார் வந்து போலீஸ் தங்கப்பதம் ஒரே குரம்தான் இன்னைக்கு ரஜினி சார்னா போலீஸ்னால் ஹலேஷ் பாண்டியன் கமல்ஹாசன் கார்கி சட்டி பெரிய நடிகர்களே ஒரு ஒன்று ஒரு கூட ரெண்டு கூட தான் அந்த போலீஸை வந்து அமைஞ்சிருக்கு நம்ம கேப்டன் விஜயகாந்த் அவர்களுக்கு தான் நடிச்சது பாதிப்பு போலீஸ் தான் இருக்கு கேப்டன் பிரபாகர் மானஸ்ராஜ் வல்லரசு நிறைய சொல்லிட்டு கூட வாஞ்சிநாதன் ஏகப்பட்ட படம் இருக்கு ஊமை விழிகள் நீ எத்தனை படம் இப்போ நூறு படம் பார்த்தாலும் சரி போலீஸ் ஸ்டேஷன் போட்டு ச சலிப்பே வர ஆர்டிஸ்ட்னா கேப்டன் விஜயநாதர் அவர்கள் தான் திருப்பாச்சி சிவகாசி திருப்பதி மாநகர காவல் மாநகர காவல் ஏவிஎம்

அப்புறம் எல்லாத்துக்கும் சீரியஸாக இருப்பாக்க ஹீமராகவே பண்ணது ரொம்ப ஒரு பெருந்தன்மையாக பெருந்தன்மை உள்ள நடிகர்னா கேப்டன் அவர் தான் தற்போது பார்த்துருக்கீங்க அதில் கதை சொல்லிட்டேன் கேப்டன் அவர்கிட்ட இன்னொரு கிட்ட விட்டால் காமெடி கேட்டிருக்கும் எமெசி பாஸ் பண்ணி பாருங்க நான் அவர் கதை சொல்லி விட்டேன் வேற ஆற நடிகர்னால் நான் சொல்லலை விட்டேன் அப்புறம் ஏம்பன் அவர்களுக்கு தான் பிடிச்சிரு அவர்கிட்ட சொல்லும்போதே அவர் அந்த கேட்டருக்கு அந்த காமெடி த்ரோட் வர கேர்டருக்கு வடிவம்னு ஃபிக்ஸ் ஆகிட்டார் படம் ஃபுல்லாக கியூமராக இருக்கும் அப்போ மறுநாள் போய் நான் காசு மறுநாள் போயிருக்காரு ஏத்தனை சார் அப்போ அந்த கேட்டர் யார் பண்ணுறா அப்படின்னு கேட்டிருக்காரு கேப்டன் பிடிச்சர் அவரு மனசில் உள்ளதே சார் வடிவம் தான் பேசலாம் இருக்காங்க ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் பேசும் கேப்டர் நான் அப்பவே அவர் ரெண்டு பேருக்குள்ளே ஒரு இது இருந்துருக்கு அதெல்லாம் மனசு வக்கல வருங்க அப்புறம் ரத்தின சார் வந்து பேசலாம் போது நான் தான் வேணான் எதுக்குன்னா எத்தனை நாள் காலேஜ் விஜயங்க சார் கொடுத்துருக்காரோ அத்தனை நாளும் அந்த கேரக்டர் கூடவே இருக்கும் இப்போ வடிகள் அப்படியே திருட்டிக்க முடியாது இப்போ எம்எஸ் பாஸ்கர் வந்து அவுட்டூர்ல இருபது இருபது நாள் கேப்டன் இருந்தான் அன்னைக்கு அப்புறம் அவரும் இருந்தார் கால்ஸ் பிரச்சனை வருகிற கத்த நான் வடிவில் வேணும்ட்டு எம்எஸ் பாஸ்கரை குக் பண்ணது என்ன சொன்ன நடிகருக்குலாம் அந்த பெருந்தன்மை வேணும் ஒரு நடிகரை வந்து ஒரு நடிகர் வேணாம் சொல்லக்கூடாது இந்த நடிகரை போறதே சொல்லக்கூடாது அந்த நடிகன் யோசனை இந்த நடிகரை கூட நான் நடிக்க மாட்டேன் அப்படின்னு நடிகர் இல்லை அவருக்கு ஒன் பிப்டி நடிகை நான் ஒரு நடிகரோட வாய்ப்புன்னு ஒரு நடிகரை தட்டி பறிச்சாலோ தடுத்து விட்டாலோ அங்கே அவர் நடிகனும்ல மனசுன்னு இல்லை வருஷம் யாராவது போட்டு நடிக்கணும் அது நடிகா அப்படி ஒரு உதாரணம் இருந்தவர் தான் கேப்டன் விஜயேந்திரவர்கள் நான் பல விஷயங்கள் இல்லை நான் வந்து அவருடைய மறைவுக்கு அப்புறம் தான் பிரச்சனை இல்லை நான் அதுக்கு முன்னாடி பல முறைகள் இல்லை அது மாதிரி முன்னாடி பல நான் ஒரு நட்பு பற்றி பேசியிருக்கேன் நிறைய பேசிருக்கேன் ஏன்னா நான் பார்த்து வந்த ஒரு கதை நான் இருக்கேன் ஏன்னா இன்னைக்கு எதுனா இது ஒரு காவல்துறை படமா இருக்குது அது ஒரு நல்ல காவல் அதிகாரிகள் கதையாக இருக்குது போதிய பொருளுக்கு அடிமையாக அந்த இளைய தலைமுறையை எப்படி தடுத்து நிறுத்துறது அதை பயன்படுத்தி வாழ்ற கும்பல் அப்படி போது இந்த மாதிரி அதன் கதை அப்படி இந்த மாதிரி கேப்டன் அவர்கள் எந்த படத்தில் கொடுத்து வச்சாலும் நல்ல ஒரு கருத்தோடு இருக்கும் அவ்வளோ ஆசிர்வாத படத்துக்கு ஆசிர்வாதம் இருக்கும் இரவிநிலாட்டம் ஃபேமஸான பாட்டு தான் டெய்லி போட்டேன் ஓகே இரவிநிலாட்டம் தோக்கம் இதுதான் எங்கள் ஊடகம் அந்த பாட்டு எதுக்காக பாடுச்சுன்னா சிவாஜி கிருஷ்ணன் படம் நவராத்திரி அது ஒரு திருடன் திருடன் வந்து இரவுல தான் அவங்களுடைய ஆட்டம்லாம் இருக்கும் அவங்களுடைய பொழப்ப அங்கேயே நடக்கும் அப்பெல்லாம் இரவுல விழிச்சிருக்கவன் திருடன் மட்டும்தான் விழிச்சிருந்தான் இன்னைக்கு அப்படி இல்லை இரவு தூங்குறதா இருக்கான் பக்கம் அடிக்கிறான் நிறைய ஒரு குழப்பம் இன்னைக்கு இரவு தான் இருக்கு எத்தனை ஸ்டார் போட்டது ஹோட்டலில் ஹோட்டல்ல இரவு நாட்டம் அந்த ஆட்டம் தான் இன்னைக்கு இரவு நாட்டமும் அவங்களுக்கு அந்த ஆட்டம் தான் ஞாபகம் வருது திருநூறு ஆட்டம் ஞாபகத்துக்கும் இல்லை நம்ம க கலைத்துறைய நிறைய தான் நைட்டு ஃபுல்லாக அங்கே டிவின் போடுறது சாங் ரெக்கார்டிங் எல்லாம் இப்போ பெரும்பான்மை மிஸ் இரவில் இரவுல தான் அவங்க பண்ணுறாங்க ஆனால் இப்போ வச்சு இரவு ஆட்டம்னால் தப்பாக நினைக்கக்கூடாது இப்போ ஆறு ஆட்டம் நல்ல ஆட்டம் இந்த நம்மளோட இரவு தான் ஆடிவிஸ் வச்சுருக்கோம் பகலே வச்சுருக்கோம் ஹஸ்பண்ட் ஆட்டம் போட்டாங்க ஸ்க்ரீனில் இது வேறு ஆட்டம் அதனால் இப்போ நிறையா இரவு ஆட்டுங்களும் தப்பாக நினைக்க கூடாது இது நல்லா அட்டும் நினைக்கிறேன் அப்புறம் இன்னொரு இந்த மேடம் எனக்கு ஹாப்பியாக இருக்கு எப்போ பார்த்தாலும் நான் கே ராஜன் அவர்கள் பாடி கிருஷ்ணா நம்ம வந்து நம்மளே பழைய அவங்க அவங்கள இருக்கும் இன்னையா இங்கே மூஞ்சி எத்தனை நாள் பார்க்குறது நேயா கரெக்டாக இப்போ நம்ம பட இயக்குனர் பாபு கே கணேஷ் ராத்திசை இயக்குனர் எல்லா துறையானது நிறைய பேர் இங்கே வரிசையாக நம்ம சமூகத்தை பண்ணி கிட்டு விடுத்த படம் ஏறிந்தாலும் வந்துட்டாங்க சந்தோஷமாக இருக்குது நாங்கள் உங்களுக்கு வழி விடுவோம் தொடர்ந்து நீங்கள் இந்த மாதிரி இசையை இசையை வெளியிட்டு பார்க்கலாம் வந்து அவங்களை சப்போர்ட் பண்ணணும் நிறைய ஆள் வரமாட்டேங்கிறாங்க நீங்கள் வந்தது ரொம்ப சந்தோஷம் இந்த டாடா படமாக நாளைக்கு ஒரு பார்த்து நான் வியந்துட்டேன் அப்படி படம் அந்த இந்த ஸ்க்ரீன் பிளேயாக இருக்கட்டும் டைலாக இருக்கட்டும் நல்ல ஒரு கருத்தை வச்சு படம் தர் பார்த்த உடனே நான் வந்து ட்விட்டர் ஃபேஸ்புக் எல்லாமே நான் ரொம்ப பாராட்டி போட்டு சில உடம்பே நம்மளே ஃபேஸ்புக் எல்லாத்தையும் பாராட்டுறோம் அப்படி உடம்பா டாடா டாடா யாத்திசை நல்ல ஒரு படத்தை கொடுத்தாரு இயக்குனர் தருணி அதனால நீங்கள் நீங்களும் வந்து வாழ்த்துக்குரிய விஷயம் நாங்களும் நாங்கள் வாழ்க்கிறது இப்போ புலசா போச்சு முடியாது எந்த ராஜா சாசன யாரும் சொன்னால் யார் யூடியூப்பில் ராஜா நாங்கள்ல ராஜா இல்லை அவர் ராஜா ராஜா ஆகிட்டிருக்கோம் ஆமாம் ஒரு கேள்வ ஆசிரியா பெரிய உங்கள் உண்டு அதே மாதிரி சின்ன ஆசிரியர் படத்துக்கு வேணும் இந்த படம் இருமல் ஆட்டம் ஒரு வெற்றி ஆட்டமாக ஆட்டம் போட இந்த படம் வெற்றி அடைந்து தொடர்ந்து அவங்க சேலம் சேகர் சேலம்னாலே ராசியான ஊர் அது மே செழிப்பான ஊர் ராசியான ஊர் ஆமாம் சேலம் சேலம்னா மாம்பழங்காமத்துக்கு வரும் அப்புறம் சேலம் வந்து ஒரு உங்களுக்கு ஒரு முதல்வர் கொடுத்துச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு முதல்வர் கொடுத்துச்சு அதேபோல் சேலம் சதுர சேர்னு ஒரு தயாரிப்பாளர் மிகப்பெரிய வெட்டி விடு கஜிங்கிற படம்லாம் மிகப்பெரிய வெட்டி விடலாம் கொடுத்தாரு அதனால சேலம் ஒரு ராசியான ஊர் தான் இப்போ அங்கேருந்து மாடல் சேர்ந்து அங்கே உருவாச்சு சினிமா உருவாச்சு ஆமாம்